வணக்கம், வாங்க. இன்றைக்கி அக்ஷய வீட்டு சமையலில் Vinayagar chathurthi வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் விநாயகர் சதுர்த்திக்கான ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டு விதமான ரெசிபி பார்க்க போகிறோம். விநாயகர்னாவே கொழுக்கட்டை, கொழுக்கட்டைலன்னா விநாயகரா, விநாயகர்னா கொழுக்கட்டையே தெரியாது. அதுவும் விதவிதமான கொழுக்கட்டைங்கள்லாம் இருக்குது. poorna kozhukattai, பிடி கொழுக்கட்டை, மணி கொழுக்கட்டை, அவல் கொழுக்கட்டை, நிறையா விதமாக இருக்குது. இன்றைக்கி அதனால் ரெண்டு விதமான ஒரு பூர்ண கொழுக்கட்டையும் பார்க்க போகிறோம். கூடவே பார்த்திங்கன்னா அவல் பொரி, நம்ம வீட்டில் எல்லாருமே அவல் பொரி கடலை வச்சு படைப்போம், அதுவும் வாங்குவோம். அதை வச்சு ஒரு லட்டு செய்ய போகிறோம். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
கிருஷ்ணர் வந்தார், இப்போ விநாயகர் வந்துட்டார் ஆனந்தி.
ஆமாம், விநாயகரும் வந்துட்டாருன்னா அதுக்கப்புறம் ஒவ்வொரு பண்டிகையாக விநாயகர் ஃபஸ்ட்டு ஆரம்பிப்பார், எல்லாம் ஒன்று ஒன்றா வந்துகிட்டே இருக்க போகுது. பூர்ண கொழுக்கட்டையை புக்கிறதுக்கு மனசே வரலைங்க. பார்க்கவே அப்படியே அழகாக இருக்கா, அதை பார்த்துட்டே இருக்கணும் போல் இருந்துச்சு. அவல் எடுத்து வச்சுருக்கேங்க. நான் இன்றைக்கி எடுத்துக்கிறது அவல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டி அவலாக இருக்கிறத எடுத்திருக்கேன். இன்றைக்கி நான் வந்துட்டு வெள்ளை அவல் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்துட்டு சிகப்பரிசி அவல் எது அதெல்லாம் கூட எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து ஒரு கப்பு. இங்கே ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேன், அந்த பேனில் சேர்த்துடலாம். நம்ம அவல் வந்துட்டு ஒரு லோ ஃப்ளேம் வச்சு நம்ம வறுத்துக்கலாங்க. இன்றைக்கி நான் எடுத்துக்கிறது கெட்டி அவலுன்றதுனால அது கொஞ்சம் வறுபடுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். ஒரு கொஞ்சம் நேரம் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வறுக்கும்போது பார்த்திங்கன்னா வாசனையும் வரும், அதை மாதிரி கொஞ்சம் மொறுமொறுன்னு ஆகும். இப்போ இதை வந்துட்டு தட்டில் மாற்றிடலாம். இப்போ அவல் ஒரு கப்பு எடுத்தோம், அதே மாதிரி பொரியும் பார்த்திங்கன்னா ஒரு கப்பு, அதையும் பேனில் சேர்த்துடலாங்க. பொரியை வந்து செத்த நேரம் வறுத்தா போதும், அந்த மொரமொரப்பு தன்மை லேசாக கிடைக்கிறதுக்கு சூடுபடுத்திக்கினா போதும். இப்போ போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நம்ம பொரியை வந்து எடுத்துடலாம்.
ரெண்டு நிமிஷம்லாம் ஆகல ஆனந்தி, ஒரு முப்பது நாற்பது செகண்ட் ஆச்சு.
ம் ஓகே. இப்போ பொ அவல் கல்ல பொரின்னு சொன்னோம் இல்லைங்களா, அதனால் பொட்டுக்கடலை பொட்டுக்கடலை வந்து ஒரு அரை கப்புங்க. இப்போ பொட்டுக்கடலை சேர்த்து அதையும் நம்ம வறுத்துடலாம். லோ ஃப்ளேமே வச்சுக்கலாம், சீக்கிரமாக பொட்டுக்கடலை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு செவந்துடும். இப்போ பொட்டுக்கடலையும் நமக்கு லேசாக வறுத்தோடனே வாசனையும் வந்துருங்க. இப்போ அதையும் மாற்றிடலாம். இப்போ பாசிப்பருப்புங்க. பாசிப்பருப்பு வந்துட்டு ஒரு கால் கப்பு. பாசிப்பருப்பு சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த லட்டுக்கு வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். பாசிப்பருப்பு நல்லா வறுத்தாச்சுங்க. இந்த மாதிரி நல்லா ஒரு ஸ்லோ ஃப்ளேமில் அப்படியே செவந்து வர மாதிரி வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ இதையும் இதில் சேர்த்துட்டு இப்போ இதை ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இதை ஆறுறதுக்குள்ளே இப்போ நமக்கு லட்டுக்கும் கொழுக்கட்டைக்கும் பார்த்திங்கன்னா தேங்காய் வேணும். அதனால் தேங்காய் உடச்சி திருவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அதுக்குள்ளே தேங்காய் துருவல் வந்து அரை கப்புங்க. இப்போ இதையும் பார்த்திங்கன்னா இந்த ஈரப்பசை போகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ இன்றைக்கி நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் வந்துட்டு சேர்த்து வறுத்துருக்கேங்க. இப்போ நீங்கள் இதை வந்துட்டு ரெண்டு நாள் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதே நீங்கள் வந்துட்டு ஒரு வா ஒரு வாரத்துக்கு லட்டு வச்சுருக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அதை வந்து டெசிகேட்டட் கோகனட் கல கடைகளில் கிடைக்கும். அதை வாங்கி சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு தாராளமாக வச்சுக்கலாம்.
ஃப்ரிட்ஜில் வைக்க வேணாமா ஆனந்தி?
ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க வேணாம், வெளியிலே வச்சுக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க அவல்கடல பொரியை வந்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாங்க. இதை விநாயகர் சதுர்த்திக்கும் நம்ம செய்யலாம். அதே மாதிரி விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம அவல்கடல பொரி வாங்கி மீதமாக இருந்துச்சுன்னா அப்பயும் செஞ்சுக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாங்க. நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அவல்கடல பொரியெல்லாம் சேர்த்து அரைச்சி வந்துட்டோம். ஒரு தட்டில் மாற்றிடலாங்க. இப்போ எந்த கப்பில் நம்ம வந்துட்டு எல்லாத்தையும் மெஷர் பண்ணமோ அதே கப்பில் தாங்க வெல்லம் எடுத்துக்கணும். ஒரு கப்பு வந்து அவல் எடுத்திருந்தோங்க. இப்போ ஒரு கப்பு அவலுக்கு ஒரு கப்பு வந்து வெல்லம். பொரி இதெல்லாம் சேர்த்துருக்கோம். இந்த வெல்லமே நமக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை ஸ்டவ்வில் வச்சுட்டு ஒரு கொதி வரட்டும் நமக்கு. இப்போ வெல்லம் வந்து நமக்கு ஒரு கொதி வர்றதுக்குள்ளே ஏலக்காய் ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்து நான் பவுட்ரு பண்ணிக்கலாங்க. வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொதி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம எடுத்துடலாம் இதை.
என்ன பண்ணுறீங்க ஆனந்தி?
லட்டுக்கு முந்திரி பருப்பு கட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்துட்டு ஸ்டவ்வில் ஒரு பேன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த நெய் வந்து வீட்டில் காய்ச்சின நெய்.
என்ன ஆனந்தி பேன் புதுசாக இருக்குது?
ஆ செராமிக் பேன் புதுசாக வாங்கினது. நெய் சேர்த்துட்டு இப்போ நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற முந்திரியை இதில் சேர்த்துடலாங்க. முந்திரி சேர்த்து வறுத்துக்கலாம்.
என்ன ஸ்பெஷல் இந்த பேனில் ஆனந்தி?
பேனில் வந்துட்டு ஸ்வீட்லாம் செய்யும்போது கொஞ்சம் ஒட்டாமல் வரும், அதுக்காக இந்த பேன் வாங்கினேன். இப்போ முந்திரி வந்துட்டு லேசாக ஒரு பொன்னிறமாக செவந்து வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம கரைச்சி வச்சு இந்த க கொதிக்க வச்சு வச்சுருக்க வெள்ளை தண்ணியை சேர்த்துடலாம். வெல்லம் வந்து க்ளீனாக தான் இருக்குங்க. வெள்ளை தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் உடனே பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அவல் பொரி மாவு சேர்த்துடலாம். அப்படியே சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. நம்ம வதக்கி வச்சுருக்க தேங்காய் துருவலையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அப்படியே கலக்க வேண்டியது தான். இதில் ஒரு ரெண்டே ரெண்டு சிட்டிகை சும்மா உப்பு சேர்த்தோம்னா டேஸ்ட்டு தூக்கி கொடுக்கும். அதுக்கு தான் அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள்.
எல்லாத்தையும் அப்படியே ஒன்று சேர்ற போல் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. டக்குன்னு நமக்கு வந்துட்டு வெள்ளை தண்ணி வந்து இழுத்துரும். ஏன்னா அவுள் பொரியெலாம் இருக்கிறதுனால.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டீங்களா?
இல்லை இல்லை ஸ்டவ் லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இதில் திரும்பியும் ஒரு இந்த ஸ்பூனால் ரெண்டு, நான் வந்து த உருக்கின நெய்யாக இருக்கிறதுனால ரெண்டு ஸ்பூனாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் கெட்டியமாக இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. ஆமாம், உருக்கிட்டால் உங்களுக்கு குவான்டிட்டி வந்து கம்மியாகிடும். இப்போ ஏன்னா நெய் கெட்டியாக இருக்கும்போது அது உருங்கி வரும்போது ரெண்டு அதிகமாகும். புரியுதா? அது தெரியாதா உங்களுக்கு?
எனக்கு தெரியாது ஆனந்தி, நாங்களாம் நெய் போட்டு சாப்பிட்றது கிடையாது.
ஆ, நெய் போட்டு சாப்பிட மாட்டார். ஆனால் வந்து என் பையன் நெய் தோசை வேணும்னு கேட்டால் குழந்த மாதிரி சர்க்கரை தோசை கேட்பான் அவன். இவரும் எனக்கும் சர்க்கரை தோசை நெய் போட்டு அப்படின்னு கேட்பார். அப்போ மட்டும் சாப்பிடுவார். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ தெரியுதா உங்களுக்கு ஒட்டமாக இருக்குன்னு?
ஆ,
ஒன்று கரவை கூட பேனில் ஒட்டல பாருங்கள்.
ஸோ அப்போ கழுவுறது ஈஸி.
ஆ, நான் அது மெயினாக ஸ்வீட் செய்கிறதுக்காக தான் வாங்கினேன். ஏதாவது ஸ்வீட்லாம் செஞ்சோம்னா நமக்கு அல்வா இந்த ஸ்வீட்லாம் அழகாக சூ. இப்போ இது வந்து கொஞ்சம் நேரம் கை பொறுக்கிற சூட்டு வந்து நமக்கு வந்த உடனே லட்டு பிடிச்சிக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு இங்கே பார்க்கும்போது இது உருண்டை மாதிரி இருக்கும், ஆனால் கிடையாதுங்க, நல்லா மாவாக தான் இருக்கும் நமக்கு. இப்போ நமக்கு கை பொறுக்கிற சூடு வந்தோடனே பிசைஞ்சிட்டு அப்படியே லட்டு பிடிச்சிடலாம்.
ஈஸியாக பிடிக்க வந்துருமா ஆனந்தி இது?
ஆ, பிடிக்கலாம். நெய் சேர்த்து பிடிச்சிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக எளிமையாக வீட்டில் எல்லாருக்கிட்டையும் இருக்கக்கூடிய அவுள் கடலை பொரி வச்சு பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு லட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த இப்போ தேங்காய் பூர்ண கொழுக்கட்டைக்கு பார்த்திங்கன்னா ஸ்டவ்வில் ஒரு பேன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பேனில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ தேங்காய் வந்துட்டு நம்ம அளந்து எடுத்துக்கலாம். துருவின ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய், அதை வந்து துருவின தேங்காய் வந்து ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நம்ம எல்லாமே வந்துட்டு தேங்காய், வெல்லம், தண்ணி, மாவு எல்லாமே ஒரே கப்லேயே மெஷர் பண்ணிக்க வேண்டியதான். நீங்கள் எந்த கப் எடுக்கிற யூஸ் பண்ணுறீங்களோ அதில் எல்லாத்துலேயும் ஒரே கப்பாக யூஸ் பண்ணிக்கிங்க. இப்போ வந்துட்டு நம்ம தேங்காய் போட்டு ஒரு கொஞ்ச நேரம் அந்த ஈர பதம் போகிற வரை வரைக்கும் வதக்கிக்கலாம், ஒரு மூணு நாலு நிமிஷம். அதுக்கப்புறம் வெள்ளத்துருவல் ஒரு கப்பு, ஒன்றரை கப்பு தேங்காவுக்கு ஒரு கப்பு வெள்ளத்துருவல் வந்து சரியாக இருக்கும். இந்த வெல்லம் வந்து நான் வந்துட்டு ஏற்கனவே லட்டுக்கு வந்துட்டு வடிகட்டி சேர்க்கும் போது க்ளீனாக இருந்துச்சு. அதனால் நான் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக தாங்க அப்படியே டைரெக்டாக சேர்த்துக்கிட்டேன் வெல்லத்தை. வெல்லத்தையும் சேர்த்து கலந்துக்கிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ரெண்டு சிட்டி அளவுக்கு உப்பும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளும் சேர்த்து அப்படியே கலந்து விட்டுறலாம். அது அப்படியே சுருண்டு நல்லா பதமாக வரும். தேங்காவும் நான் வெல்லமும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுருண்டு இந்த அளவுக்கு நமக்கு பதம் வந் வந்துடும். இப்படி வரும்போது பார்த்திங்கன்னா உள்ளே பூரணம் வைக்கிறதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுட்டேன் கீழே. இப்போ மேல் மாவுக்கு இப்போ நான் இன்றைக்கி எடுத்துக்கிறது பார்த்திங்கன்னா நான் வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுருக்கிற kozhukattai மாவு, இடியாப்ப மாவு. ஏற்கனவே நம்ம சேனலில் இடியாப்ப மாவு போட்டிருக்கோம். அதோட லிங்க்கும் பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் எப்படி மாவு ரெடி பண்ணணுன்றதை வெறும் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் போய் பார்த்துக்குங்க.
இப்போ வந்துட்டு மாவு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கப்பு மாவு. இதே மாவு நீங்கள் கடையில் விற்கிற கொழுக்கட்டை மாவு யூஸ் பண்ணுறீங்கனாலும் யூஸ் பண்ணிக்கிங்க, இதே மெத்தடில் யூஸ் பண்ணலாம். இப்போ அதில் ஒரு மேல் மாவுக்கு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாங்க. இப்போ வந்துட்டு நம்ம தண்ணியை வந்துட்டு அளந்துக்கலாம். இப்போ நம்ம எப்பயுமே மேல் மாவு பிசையும் போது வெறும் தண்ணி மட்டும்தான் சேர்த்து பிசைவோம். ஆனால் இது கூட கொஞ்சம் பால் சேர்த்து பிசைஞ்சு பாருங்கள், ரொம்பவே கொழுக்கட்டை இன்னும் நல்லா மணமாகவும் நல்லா சாஃப்ட்னஸோடும் இருக்கும். நல்லா மாவும் இன்னும் கொழுக்கட்டையும் நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்கணும். இப்போ நான் வந்துட்டு ரெண்டு கப்பு மாவுக்கு பாலும் தண்ணியும் சேர்த்து ஒன்றரை கப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் காய்ச்சாத பாலாக இருந்தாலும் அப்படியே தண்ணியோட கலந்து மிக்ஸ் பண்ணி ஒன்றரை கப் அளவுக்கு எடுத்துக்குங்க. இப்போ ஒன்று நல்லா ஒரு பொங்கு பொங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவில் ஊற்றி அப்படியே ஃபஸ்ட்டு சூடாக இருக்கும், அதனால் ஒரு ஸ்பூன் போட்டு கரண்டி போட்டு கலந்து கலந்து விட்டுடலாங்க. இப்போ நான் எல்லா தண்ணியும் ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ எல்லா தண்ணியும் ஊற்றி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் நமக்கு கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் மாவை நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த மாவில் இது வரைக்கும் நான் இன்னும் ஒரு ஸ்பூன் எண்ணெயும் நெய்யோ எதுவுமே விடவே இல்லை. மாவு நமக்கு எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா பந்து போல் வந்துடும். இப்போ இதில் நான் கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாங்க. மாவு ரொம்ப பார்க்குறதுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ஆனால் மாவு காயக்கூடாது, உடனே ஒரு துணி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இன்றைக்கி நான் வந்துட்டு கொழுக்கட்டை அச்சு மோல்டு, இந்த மோல்டு தான் யூஸ் பண்ண போகிறேன். இப்போ அச்சுக்குள்ளே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நெய் தடவி விட்டுருங்க. நெய் தடவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அச்சுக்குள்ளே வச்சுட்டு அந்த ஓரங்களில் அப்படியே ப்ரெஸ் பண்ணி நம்ம ஆள்காட்டி விரலால் அப்படியே ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணிட்டு வந்துட்டோம்னா நல்லா அந்த ஓரம் ஃபுல்லும் நமக்கு வந்துட்டு மாவு அழகாக ப்ரெஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம பூரணத்தை பண்ணி வச்சுருக்கோங்களா, அதில் உருண்டை உருட்டி வச்சுருக்கேன். இப்போ ஒரு உருண்டை நம்ம உருண்டை உருட்டி வச்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். அதுக்காக உருண்டை உருட்டி வச்சுருக்கேன். உருண்டையை வச்சுட்டு அப்படியே மேலே வந்துட்டு கொஞ்சம் மாவு வச்சு அப்படியே நம்ம வந்து சீல் பண்ணி விட்டுடலாங்க. இதை மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் எடுத்துக்கிட்ட அ அளவுக்கு பார்த்தீங்கன்னா மேல் மாவுக்கும் பூரணமும் கரெக்டாக இருந்துச்சு. பதினஞ்சு கொழுக்கட்டை கிட்ட எனக்கு கரெக்டாக வந்துச்சு. இட்லி பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். அது மேலே வாழை இலை வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு எட்டுலேருந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு மீடியம் ஃப்ளேமில் நம்ம கொழுக்கட்டையை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வெந்துச்சு வெந்தாச்சுங்க. ஒரு பத்து நிமிஷம் போல் வெந்தாச்சு. இப்போ எடுத்துகிட்டு இப்போ அடுத்த ஈடு திரும்பி வச்சு நான் எடுத்துக்கிறேன். இதை மாதிரி நம்ம செஞ்சு வச்சுருக்க எல்லா கொழுக்கட்டையும் ரெடி பண்ணியாச்சு. கொழுக்கட்டை சூப்பராக வந்திருக்கு. இப்போ விநாயகர் சதுர்த்திக்கு அவுள் பொரிக்கடலை வச்சு லட்டும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா பூரண கொழுக்கட்டையும் ரெடி ஆகிடுச்சு. பூரண கொழுக்கட்டையை புக்கிறதுக்கு மனசே வரலைங்க. பார்க்கவே அப்படியே அழகாக இருக்கா, அதை பார்த்துட்டே இருக்கணும் போல் இருந்துச்சு. இப்போ அவல் பொரி லட்டும் டேஸ்ட் பண்ணியாச்சு, பூர்ண கொழுக்கட்டையும் டேஸ்ட் பண்ணியாச்சுங்க. ரெண்டுமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீங்களும் இதை மாதிரி விநாயகர் சதுர்த்திக்கு செஞ்சு பார்த்துட்டு கம் எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.